அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate. நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்ரு உள்ள தள்ளி வரணுங்க. கட் ரோடு பேஸுங்க. இந்த நாலு மொத்த ஏரியா நாலே கால் ஏக்கராங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலே கால் ஏக்கராவுக்கு கார்னர் சைட்டுங்க. ஒரு எட்நூற்றம்பது அடி ரோடு பேஸ் வருங்க. பாருங்கள், மேற்கு தெற்கு பாருங்கள், அப்படியே ரோடு பேஸ் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துல எல்லாம் வரும் பூரா எல்லாமே தோப்பு, வீடுக, வெங்காயம், பட்டுப்பூச்சி, நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியான்னு வைங்களேன். வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பாருங்கள், டோட்டல் ஏரியா நாலே கால் ஏக்கராங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கோ, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கோ அருமையாக இருக்குங்க. சுற்றியுமே பாரு தோப்பு தாங்க. இந்த பூமி வந்து பிரித்து வேணாலும் கொடுப்பாங்க. மொத்தம் நாலே கால் ஏக்கராங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது அடி இருக்குங்க. ஒரு சின்ன டவர் லைன் ஒன்று குறுக்கா போகுதுங்க. அது இல்லாமல் வேணாலும் கழித்து வேணாலும் வாங்கலாமுங்க. மொத்தமாக எடுத்துட்டாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சென்ட் கம்மி வண்டி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கரா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. மண் பாருங்கள், அப்படியே ரோடு மட்டத்துலேயே அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க, குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.